ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்குது. அதுக்கு பேர் கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு. ரீசெண்டாக ஒரே டைமில் எனக்கு பர்சனலாகவும் ஒரு கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட்டை நான் மேனேஜ் பண்ணேன். ஆஃபீஸ்லேயும் ஒரு கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட்டை மேனேஜ் பண்ணேன். அதை சொல்கிறேன். ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பர்சனல் லைஃப்பும் ஆஃபீஸ் லைஃப்பும் வேறு வேறு கிடையாது. எல்லாருமே வேறு வேறும்பாங்க. ஸோ இதில் இருக்க டெக்னிக்ஸை நீங்கள் அப்படியே இதில் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ண முடியும். ஸோ பர்சனலாக என்ன சொல்கிறேன் பாருங்களேன். நான் ஒருத்தவங்களை பார்க்குறேன் என் ஃபேமிலியில். அவங்க வந்து என்னை வந்து பயங்கரமாக வந்து குறை சொல்கிறாங்க என் பேரில், நேருக்கு நேராக. இதை நீங்கள் பண்ணியிருக்கணும், அதை நீங்கள் பண்ணியிருக்கணும், இதை நான்லாம் எதிர்பார்த்தேன், இதை நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் ஒன்றா கேட்டுக்கிறேன். கேட்டால் நான் வந்து என்ன, என்னுடைய அப்ஜெக்டிவ் வந்து அப்படி பண்ணக்கூடாது, செய்யக்கூடாதுலாம் கிடையாது. பட் ஆனால் சம்ஹவ் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நான் வந்து சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ என்ன ஆகும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து என்னடா இப்படி சொல்லிட்டாங்க எல்லாருக்கும் முன்னாடி அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு இது வரும், ஈகோ வரும், கோபம் வரும், எல்லாமே வரும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல தான் ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது. அவங்க எக்ஸ்பெக்டேஷன், நம்ம பண்ணுறது, ப்ளஸ் அப்ஜெக்டிவ்னு ஒன்று இருக்குது. இது மூணுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் வரும். இதே மாதிரி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோத், ஒரு ப்ரொப்போசல், ஒரு ஜெயிக்கணும், ஒரு பர்டிகுலராக I have to achieve the deal. அப்போ அதை பற்றி நான் வந்து பேசும்போது நான் வந்து என் எக்ஸ்பெக்டேஷன் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. இவங்க இப்படி சப்போர்ட் பண்ணியிருக்கணும், வெண்டார் வந்து இப்படி சப்போர்ட் பண்ணியிருக்கணும், கஸ்டமர் வந்து செஞ்சுருக்கணும்னு நான் சொல்கிறேன். அப்போ மெயில் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க கோவப்பட்டு என்னுடைய மெயிலை வந்து டைலூட் பண்ணுற மாதிரி வேறு பக்கம் கொண்டு போகிறாங்க. ஈகோயிஸ்டிக்காக, ப்ராப்ளமேட்டிக்காக கொண்டு போகிறாங்க. நீ இப்படி பண்ணிடக்கூடாது, நீ இவ்வளோ ஆட்டிடியூட் காட்டுற, நீ இவ்வளோ ஈகோவாக இருக்க அப்படின்னு அவங்க அப்படி திருப்புறாங்க. எனக்கு மேலே இருக்கவங்க, எனக்கு சைடில் இருக்கவங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்க, அந்த சைடு ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ என்னுடைய அப்ஜெக்டிவ் வந்து டீலு, பிஸ்னஸ்ஸு. நான் ஒரு அப்ரோச் எடுத்து போகிறேன். அதை பற்றி பேசாமல் அதன் மேலே உள்ள ஒரு ஈகோ எடுத்து கொண்டு போகிறாங்க. அப்போ நான் திருப்பி என்ன செய்யணும், அவங்களுக்கு திருப்பி நான் கொண்டு வரணும் என் அப்ஜெக்டிவ்ல. அப்போ என்னுடைய எல்லா ஈகோவில் நிப்பாட்டிட்டு திருப்பி நான் என்ன செய்யணும், அந்த கான்ஃப்ளிக்டை வந்து அந்த அப்ஜெக்டிவ் மேலே வைக்கிறேன். க்ரோத்தை பற்றி சொல்கிறேன். அவங்க நான் வந்து வசைபாடலை, பேட் மவுத் பண்ணல, திட்டலை. பட் திருப்பி I'm coming to the same point. நீங்கள் என்னன்னாலும் சொல்லிக்கிங்க என்னை பற்றி, ஆனால் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு திருப்பி நான் அவங்களுக்கு கொண்டு வரேன். ஸோ இதுதான் வந்து கான்ஃப்ளிக்டை எப்படி மேனேஜ் பண்ணுறேங்க. அதேமாதிரி பர்சனலாக என்னாச்சு அப்படின்னா, இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்களே என்னை பற்றி. அப்போ நான் வீட்டுக்கு வர்றேன், நான் வந்து அசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா உண்மையிலேயே, இல்லை அவங்க எதிர்பார்த்ததை நம்ம செய்யாமல் விட்டோமா அப்படின்னு நினைக்கும் போது அதெல்லாம் ஓகே, அவங்க எதிர்பார்த்த மாதிரி நம்ம செய்யணுங்கிற தேவை கிடையாது. பட் அதில் உண்மையான அப்ஜெக்டிவ் என்னென்னா, அந்த பர்டிகுலர் விஷயத்தை நான் செஞ்சுருக்கணும், அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படி தானே. அப்படி இது எல்லாத்தையும் புறம் தள்ளிட்டு அதை நோக்கி நான் பயணப்படுறேன். அவங்க என்ன செய்யலாம், அங்கே வந்து ஈகோயிஸ்டிக்காக இருக்கிறது, அவங்க மேலே கோவப்படுறது, அதற்காக ஒருத்தங்களை வந்துட்டு தவறாக பேசுறதெல்லாம் விட்டுட்டு, நம்ம அப்ஜெக்டிவ்ஸில் வந்துட்டு அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, என்ன செயல், என்ன வந்து எக்ஸ்பெக்டட் டு டூ அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு அதை நான் மூவ் ஃபார்வர்ட் பண்ணும்போது இவங்க எல்லாம் என்ன செஞ்சு அலைனாகி வந்துடுவாங்க. ஆஃபீஸ்லேயும் இதே தான். எந்த அப்ஜெக்டிவ் எடுத்துக்கிட்டோமோ அதிலே நிற்கணும். உங்களை பற்றி திட்டுவாங்க, உங்களை பற்றி பேட் மவுத் பண்ணுவாங்க, உங்களை எஸ்கலேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நீங்கள் அப்ஜெக்டிவ்ஸ்லேயே நீங்கள் நின்று நின்று திரும்ப திரும்ப அங்கேயே போய் உங்கள் கோவத்தெல்லாம் காட்டாமல் ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா, இந்த பக்கம் வசை பண்ணாங்கல்ல, பேட் மவுத் பண்ணாங்கல்ல, நம்ம ஈகோவை டச் பண்ணி பண்ண அவங்க எல்லாமே திருப்பி இங்கே வந்துடுவாங்க. ஸோ என்ன ஆகும், அப்ஜெக்டிவாக மீட் பண்ண முடியும். இதே மாதிரி தான் பர்சனல் விஷயத்துலையும். ஸோ கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது பர்சனல் லைஃப்லேயும் நடக்கும், ஆஃபீஸ்லேயும் நடக்கும். ஸோ ரெண்டுக்குமே சேம் அப்ரோச் தான். உங்களுடைய கோபம், ஈகோ இதெல்லாம் நிப்பாட்டிட்டு ஒரு அப்ஜெக்டிவ் நோக்கி நீங்கள் போகும்போது அவங்க எல்லாமே தன்னை அறியாமல் உங்கள் பக்கம் வந்துடுவாங்க. நீங்கள் நினச்சதை சால்வ் பண்ணலாம். அதற்கு பிறகு that's called postmortem சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விஷயத்தை பண்ணி அச்சீவ் பண்ண பிறகு அப்புறம் நீங்கள் சொல்லலாம், இதெல்லாம் நீங்கள் வந்து என் மேலே தேவையில்லாமல் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டீங்க, நான் இதை நினைக்கல, நீங்கள் இதை நினச்சிக்கலாம். ஸோ அதான் சொல்லுவாங்கல்ல, ஜெயிக்கிறோன்னு சொல்ல நம்ப மாட்டாங்க, ஆனால் ஜெயிச்சுட்டு சொன்னால் நம்புவாங்கல்ல. அதுதான் அந்த எக்ஸாம்பிள். ஸோ ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிவிட்டு அதனுடைய போஸ்ட்மார்ட்டத்தில் இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய கன்சர்னை கேட்பாங்க, இல்லைன்னா உங்களே பேட் மவுத் பண்ணுவாங்க. ஸோ கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டு ஆஃபீஸ்லேயும் வீட்லேயும் மிக கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.